Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைக்கில் ஒரு ப்ராடக்ட் வச்சு தான் செஞ்சுருக்கோம். இது வந்து செம்பருத்தி பூவோட பவுடரை வச்சு நம்ம இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் எப்போவுமே வரவே வராது. செம்பருத்தி பூ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதாவது ஹேரை வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வச்சுக்கும், ஷைனிங்காக வச்சுக்கும். அதே சமயத்தில் வந்து உங்களுடைய ஹேர் வந்து க்ளீனாக பார்த்துக்கும். அதே சமயத்தில் பேன் பொடுகு தொல்லை இது எல்லாமே போயிடுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இரும்பு கடாயை எடுத்து நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் வந்து செம்பருத்தி பூவோட பவுடரை வந்து போட்டிருக்கேங்க. இதை நல்லாவே வந்து ஓரளவுக்கு கருகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த செம்பருத்தி பூவோட பவுடர் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு கடைக்கு போக முடியலன்னா ஆன்லைன் ஷாப்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் ஆன்லைன் ஷாப்பில் வாங்கும்போது உங்களுக்கு காஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக வருங்க. இப்போ இது வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு வந்து இரும்பு கடாய் வந்து நமக்கு தேவைப்படும். அப்படி இல்லை உங்ககிட்ட அப்படின்னா அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்து நல்லாவே வந்து நல்லா கருகிற அளவுக்கு இந்த செம்பருத்தி பூவோட பவுடரை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இது வந்து நல்லா உங்களுக்கு முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணிவிடும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஹேர் ஸ்ப்ளிட்டிங் இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு கரெக்ட் பண்ணிவிடும். அதாவது வந்து முடி வந்து அந்த நுனி பகுதியில் வெடிப்பு வெடிப்பாக ரெட்டை ரெட்டையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ரொம்ப வந்து உங்களுக்கு முடி கொட்டுறது ஜாஸ்தியாகும். அதை வந்து இல்லாமல் பார்த்துக்குங்க. இப்போ அந்த பவுடரை கொண்டு போய் நம்ம வெளியில் வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த வேலையை பார்க்கலாம். பாருங்கள், ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு அஞ்சு கொத்து வந்து கருவேப்பிலை இலை, அஞ்சு கொத்து வந்து முருங்கை இலை. முருங்கை இலையை இந்த மாதிரி வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றாமல் கரகரப்பாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியே விடவே கூடாது. ஒரு சொட்டு தண்ணி கூட நீங்கள் விடக்கூடாது. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம கரகரப்பாக அரைச்சி எடுத்த முருங்கை இலையையும் கருவேப்பிலை இலையையும் ரெண்டையுமே வந்து இப்போ அதில் வந்து அந்த தண்ணியில் நம்ம கொட்டிடலாம். இது வந்து நல்லா வந்து ஒரு ஏழு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நல்லா கொதித்து வரும்போது ஒரு உங்களுக்கு நல்லா வந்து எப்படினாலும் உங்களுக்கு அரை டம்ளராக மாறிடும். அந்தளவுக்கு இப்போ உங்களுடைய முடி லாங் ஹேர் அப்படின்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. வாட்டர் அளவையும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து கொதித்து உங்களுக்கு வருது. இது வந்து நல்லா கொதித்து வந்து அப்போ தான் வந்து அந்த ரெண்டு இலையோட சாரும் அந்த தண்ணியில் வந்து இறங்கும். இறங்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முருங்கை இலையில் வந்து ரொம்ப அயன் கண்டென்ட் ஜாஸ்தி இருக்குது. அதே ஈக்குவல் அளவு சத்து வந்து ஊட்டச்சத்து நம்ம முடிக்கு வேணுங்கிற ஊட்டச்சத்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இலையிலையும் கண்டிப்பாக இருக்கும். இது ரெண்டுமே வந்து உங்களுக்கு சரிசம அளவான ஊட்டச்சத்து இருக்கிறதுனால இதை நம்ம எடுத்து இன்றைக்கி ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம்.
இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கும் போது உங்களுக்கே தெரியுது, நல்லா க்ரீன் கலராக ஆயிடுச்சு. அந்த தண்ணியில் ஃபுல்லாகவே வந்து அந்த சாறு பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு இறங்கி வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இந்த செம்பருத்தி பூவோட பவுடரை மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா தலையில் பிடிச்சிக்கும். அதுக்காக தான் இப்போ இதை நல்லா வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதில் நம்ம வந்து டீ பவுட்ரோ இல்லை காஃபி பவுட்ரு எதுவுமே சேர்க்கவே கிடையாது. வெறும் இந்த முருங்கை இலையும் கருவேப்பிலை இலையும் மட்டும்தான் வச்சு இந்த டிகாஷன் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அந்த சக்கையை வந்து நீங்கள் செடிகளில் வந்து போட்டுக்கலாம், கீழே வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த பவுடரில் வந்து இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ ரெடியாக இருக்குது. இதில் என்ன வந்து லெமன் ஜூஸோ இல்லை அலோவேரா ஜெல் எதுவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ண வேணாம். இந்த முருங்கையில் கருவேப்பிலை ஜூஸ் மட்டும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி நைட்டு அப்படியே மூடி போட்டு நம்ம வைக்க போகிறோம். அட்லீஸ்ட் வந்து உங்களால் வந்து ஓவர் நைட்டு வைக்க முடியல அப்படின்னா ஒரு ஆறு மணி நேரமாவது அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அப்போ தான் வந்து இது இப்போ வந்து இது பார்த்திங்கன்னா தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். இதை மூடி போட்டு நம்ம வச்சு காலையில் பார்க்கும்போது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த ஃபுல்லாக அந்த தண்ணி எல்லாமே அப்படியே அந்த இரும்பு கடாய் வந்து அப்படியே அப்சர்வ் பண்ணிடும். அப்போ வந்து உங்களுக்கு கெட்டியாக நமக்கு எந்த அளவுக்கு முடியில் வந்து அப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நமக்கு கரெக்டான பதம் வந்து கிடைச்சிருங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். நைட்டு வச்சுட்டு காலைல பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், நல்லா அந்த இரும்பு கடாயில் இருக்கிற அந்த அயன் கண்டென்ட் அத்தனையுமே வந்து இதோடு சேரும்போது உங்களுக்கு நல்ல கருப்பு கலராகவே நமக்கு கிடைச்சிரும். அப்போ நீங்கள் தலையில் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நல்லா கவரேஜ் ஆயிரும். எப்போயுமே தலையில் அப்ளை பண்ணும்போது மட்டும் நீங்கள் ஆயில் இல்லாமல் கண்டிப்பாக பார்த்துக்கணும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்து கருப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூடி போட்டு எடுத்து வச்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லாவே வந்து உங்களுக்கு பிளாக்காக கிடச்சிருக்கு. ஏன்னா நம்ம போட்டது பார்த்திங்கன்னா அந்த முருங்கை இலையும் கருவேப்பிலை இலையுமே க்ரீன் கலராக தான் இருந்துச்சு. அந்த அதனால தான் நம்ம எப்போவும் சொல்கிறது, எந்த ஒரு ஹேர் டை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போது இரும்பு கடாயில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி கருப்பு கலரே கிடைக்கும். வேறு எந்த ஒரு வெசல்லையும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காதுங்க. அதனால தான் எப்பயுமே வந்து அயன் கடாய் எடுத்துக்கோங்கன்னு நான் சொல்கிறது. இப்போ வந்து நீங்கள் ரெடி ஆகிடுச்சு. உங்களுடைய தலையை வந்து ஃபர்ஸ்ட்டு நாளே நல்லா வாஷ் பண்ணி க்ளீனாக வச்சுக்கோங்க தலையை. அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு ஹேர் டையுமே உங்களுடைய ஹேர் க்ளீனாக இருந்தால் மட்டும்தான் கவரேஜ் ஆகும். இப்போ நீங்கள் நல்லா ஆயிலோடு இருந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு குட் ரிசல்ட் எப்போவுமே கிடைக்கவே கிடைக்காது. அப்படி ஒன்ஸ் நீங்கள் ஆயிலோடு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு டிஷ்யூ பேப்பரோ இல்லை காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா வந்து ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள்.
அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு முடிஞ்ச வரைக்கும் ஒரு டூ ஹவர்ஸ் விடுங்க. ரெண்டு மணி நேரம் நீங்கள் நல்லா காய வச்சு நீங்கள் வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இல்லை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சளி தொந்தரவுகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா, ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம செய்கிற எல்லா ஹேர்டையுமே வந்து ஹீட் பண்ணி தான் போடுறோம். அந்த அளவுக்கு சளி தொந்தரவுகள் வரவே வராது. சப்போஸ் உங்களுக்கு வர மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டைமிங்கை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லா முடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும். அதே சமயத்தில் முடி கருப்பாகவும் இருக்கும். நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்னை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.